Hi viewers, மனிதனின் அடிப்படை எனர்ஜி என்னவென்றால் பாலியல் சக்தி. அது ஏன் தரப்பட்டுள்ளது என்றால் மனிதனுக்கு சர்வைவலுக்காக, இனப்பெருக்கத்திற்காக. ஆனால் உண்மையில் இது மிகவும் பேசிக்கான, மிகவும் ஒரு அடிப்படையான, மிகவும் பவர்ஃபுல்லான எனர்ஜி. இந்தியாவில் குண்டலினி என்று கூறுவார்கள், ஆங்கிலத்தில் லிபிடோ என்று கூறுவார்கள். சிலருக்கு இது அதிகமாக இருக்கும், ஆண்களாயினும் சரி பெண்களாயினும் சரி. சிலருக்கு குறைவாக இருக்கும். எவ்வாறோ எல்லா மனிதர்களிலும் இது இருக்கின்றது. ஏனென்றால் இந்த பாலியல் சக்தி என்பது மிகவும் பேசிக்கான சக்தி. இது சில வேளை உங்களை அமைதியற்றவர்களாக உருமாற்றும், உங்களை தவிப்பானவர்களாக உருமாற்றும். அதனால் நீங்கள் வேறு வழிகளில் சென்று, தீய வழிகளில் சென்று உங்கள் வாழ்க்கையை சீரழிக்கவும் கூடும். எனவே இந்த sexual energy எனப்படும் பாலியல் ஆற்றலினை எவ்வாறு நாம் மடை மாற்றலாம், அதாவது எவ்வாறு டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் என்பதுதான் இந்த வீடியோ. முதலாவது சிந்தியுங்கள் சில நிமிடங்கள், உங்கள் நுண்ணறிவை பயன்படுத்துங்கள். உங்கள் உள்ளே ஏதோ ஒரு எனர்ஜி இருக்கின்றது, மிகப்பெரிய ஆற்றல் இருக்கின்றது, மடை திரண்ட எனர்ஜி இருக்கின்றது. அதுதான் இந்த பாலியல் உணர்வு என்ற எனர்ஜி. அது தேவைக்கு அதிகமாக இருந்தால் அது நிச்சயமாக மாற்றப்படலாம், மடை மாற்றப்படலாம். உலகத்திற்கு நன்மை பயக்கும் விடயங்களில் முதலில் அதனை அங்கீகரித்து மதியுங்கள். அதனை கண்டிக்காதீர்கள். அதனை நீங்கள் கண்டிக்கவே கண்டிக்காதீர்கள். ஏனென்றால் அது உங்களுக்கு இயற்கை தந்தது. மற்றும் அதனை தவறான வழியில் பயன்படுத்தாதீர்கள். உங்கள் சந்ததி விருத்திக்கும் உங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கும் பயன்படுத்திய பிறகு எஞ்சிய எனர்ஜியை நீங்கள் மடை மாற்றலாம். எனவே முதலில் உங்கள் எனர்ஜியை கவனியுங்கள். அடுத்தது உத்வேகத்துடன் கவனத்தினை செலுத்துங்கள். உங்களுக்கு எதில் ஆர்வம் உண்டோ அதில் அந்த எனர்ஜி எப்பொழுது எழுகின்றதோ அப்பொழுது ஈடுபடுங்கள். அது படைப்பாற்றலாக மாறும். நீங்கள் ஒரு ஓவியம் வரைய ஆசைப்பட்டால் ஓவியத்தை வரையுங்கள். நீங்கள் ஒரு எழுத்தாளர் என்றால் எழுதுங்கள். நீங்கள் ஒரு யூடியூபர் என்றால் யூடியூப் அதிகமாக செய்யுங்கள். நீங்கள் ஒரு திட்டமிடுபவர் என்றால் திட்டமிடுங்கள். அதாவது கட்டிடங்களை கட்டவோ வேறு விடயங்களுக்கோ திட்டமிடுபவர் என்றால் திட்டமிடுங்கள். நீங்கள் ஒரு அத்லெட்டிக் என்றால் பயிற்சி செய்யுங்கள், அத்லெட்டிக் அதில் ஈடுபடுவதற்காக. இது மாதிரி நீங்கள் புதியவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஐடி ஃபீல்டில் இருந்தால் அதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள். அந்த எனர்ஜி எழும் வேளையில் உங்கள் படைப்பாற்றல், நீங்கள் எதில் நன்றாக விளங்குகின்றீர்களோ அதில் ஈடுபடுங்கள். அந்த எனர்ஜி மிகவும் சிறப்பாக வரும். உலகத்தில் தோன்றிய பல சயின்டிஸ்ட்கள், பல புகழ்பெற்றவர்கள் இவ்வாறான அதிக sexual energy, அதாவது பாலியல் எனர்ஜி உள்ளவர்கள்தான். அவர்கள் அதனை மடைமாற்றி கிரியேட்டிவாக பயன்படுத்தி உள்ளார்கள். அதனால் தான் அவர்கள் அங்கு இருக்கின்றார்கள். நீங்களும் அவர்களில் ஒருவராகலாம். அதற்கு வரலாற்றை பாருங்கள், உன்னிப்பாக பாருங்கள். பல மனிதர்களும் பல கலைஞர்களும் பல இசைக்கலைஞர்களும் பல புகழ்பெற்ற விஞ்ஞானிகளும் பல புகழ்பெற்ற பொலிட்டிஷியனும் இதில் உள்ளார்கள். அவர்கள் தமது இந்த எனர்ஜியை கவிதையாக, அரசியலாக, விஞ்ஞானமாக விடாமுயற்சியுடன் தீவிரமான உழைப்புடன் மடைமாற்றியுள்ளார்கள். ஒலிம்பிக் வீரர்கள் பலரை பாருங்கள், தொழில் அதிபர்கள் பலரை பாருங்கள். அவர்களுள் அவர்களை அறியாமலே இருந்த அந்த அடிப்படையான அந்த பாலியல் எனர்ஜி தான் தொழில் அதிபர்களாக, ஒலிம்பிக் வீரர்களாக, மிகப்பெரிய பொலிட்டிஷியனாக, மிகவும் தைரியமுள்ளவர்களாக, விஞ்ஞானிகளாக அவர்களை மாற்றியுள்ளது. சில வேளை அவர்கள் அறிந்திருக்க மாட்டார்கள், ஆனால் அவர்கள் இந்த எனர்ஜியை மடைமாற்றியுள்ளார்கள். இந்த எனர்ஜி சிலருக்கு கூடுதலாக இருக்கும், சிலருக்கு பிறப்பிலேயே குறைவாக இருக்கும். எவ்வாறு இருந்தாலும் இந்த எனர்ஜி உங்களுள் தரப்பட்டுள்ளது. உங்கள் சந்ததி விருத்திக்காகவும் உங்கள் சர்வைவலுக்காகவும். அதனை விட இந்த எனர்ஜியை நீங்கள் பயன்படுத்தினால், அதனை விட இந்த எனர்ஜியிலேயே நீங்கள் அடிமையாகிவிட்டால் நீங்கள் ஒரு தீயவராக, இந்த சமூகத்திற்கு தீங்கு விளைவிப்பவராக மாறலாம். இது ஆண்களாயினும் சரி, பெண்களாயினும் சரி. எனவே இந்த எனர்ஜி நல்ல விடயங்களில், உலகத்தை மீட்டெடுக்கும் விடயங்களில் பயன்படுத்தப்படலாம். அது எவ்வாறு என்பதுதான் இந்த வீடியோ. இப்பொழுதோ என்ன நீங்கள் செய்ய வேண்டுமென்றால், உங்கள் சக்தியை நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். உங்களின் உள்ளே உள்ள அந்த சக்தி உண்மையானது என்பதை உணருங்கள். அது படைப்பாற்றலாக மாற்றப்படலாம், மடைமாற்றப்படலாம் என்பதை உணருங்கள். இப்பொழுது உங்கள் படைப்பாற்றலை தொடருங்கள். எதில் நீங்கள் ஆர்வமாக உள்ளீர்கள் என்று, இசையா, தொழிலா, பணம் சம்பாதித்தலா, புதுமைகளை உருவாக்குதலா, அல்லது சயின்ஸா, எந்த கலையில், எந்த விடயத்தில் நீங்கள் ஆர்வமாக உள்ளீர்கள், அல்லது தகவல் தொழில்நுட்பமா, ஐடி ஃபீல்டா, அல்லது விளையாட்டா, எதில் என்று உங்களை நீங்கள் இனங்காணுங்கள். அதில் இந்த எனர்ஜி எப்பொழுதெல்லாம் எழுகின்றதோ அப்பொழுதெல்லாம் திரும்ப திரும்ப ஈடுபடுங்கள். அது வாழ்க்கையின் பகுதியாக மாறிவிடும். அடுத்தது, நீங்கள் இந்த எனர்ஜி தோன்றும் போது அமைதியற்றவராக இருக்கலாம். நீங்கள் தடுமாற்றத்தை உணரலாம், மன அழுத்தத்தை உணரலாம். ஆனால் அந்த நேரம் இந்த எனர்ஜி உங்களுள் பொங்கி பெருகுகின்றது என்று அர்த்தம். இயற்கையாக அந்த எனர்ஜி வந்துள்ளது என்று அர்த்தம். அதனை நீங்கள் சர்வைவல் நீடிற்காக, உங்கள் ரிப்ரடக்ஷன் நீடிற்காக பயன்படுத்திய பின்னும் தொடர்ந்தும் இந்த எனர்ஜி இருந்தால் அதனை நீங்கள் மடைமாற்றலாம். உங்களுக்கு எது டேலண்டாக வருகின்றதோ அதில் அந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுமே அல்ல. நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ, எந்த நல்ல விடயத்தை நீங்கள் செய்ய ஆயத்தமாக உள்ளீர்களோ, அதனை, அந்த புதுமையான விடயத்தை திரும்ப திரும்ப செய்யுங்கள். அது உங்களின் வாழ்க்கையின் பகுதிகளாக மாறிவிடும். எனவே படைப்பாற்றல் உங்களுள் வந்துவிடும். படைப்பாற்றல் உங்களுள் வந்தால் நீங்கள் ஒன்றுமே செய்ய தேவையில்லை. நீங்கள் இந்த உலகில் புகழ் பெறுவதை, நீங்கள் சந்தோஷமாக இருப்பதை யாரும் எதுவும் தடுக்க முடியாது. எனவே உங்களுக்குள் இருக்கும் இந்த அற்புதமான சக்தியை பயன்படுத்துங்கள். இதை வெறும் உடல் சார்ந்ததாக பார்க்காதீர்கள். இதை உங்கள் படைப்பு ஆற்றல் ஒரு ரொக்கெட்டாக பாருங்கள். தீவிரமாக நீங்கள் இதனை உங்கள் படைப்பாற்றலில் செலுத்துங்கள், உருவாக்குங்கள், படைப்புகளை மேற்கொள்ளுங்கள், புதுமைகளை செய்யுங்கள். இந்த ஆற்றலை உலகிற்கு மிகவும் பிரயோசனமான புத்திசாலித்தனமான ஆற்றலாக உங்களால் மாற்ற முடியும். இது வரம்பற்ற ஒரு ஆற்றல். நீங்களும் அடுத்த விஞ்ஞானியாக, அடுத்த புகழ்பெற்றவராக, அடுத்த கலைஞராக, விளையாட்டு வீரராக இந்த எனர்ஜியினால் மாற முடியும் என்பதுதான் எமது இந்த மோட்டிவேஷன் வீடியோவின் ஊடாக நாம் உங்களுக்கு கொண்டு வந்தது. ஆகவே இந்த வீடியோ உங்கள் பாலியல் எனர்ஜியை, உங்கள் சர்வைவலுக்காக உங்களுள் தரப்பட்ட பாலியல் எனர்ஜியினை எவ்வாறு படைப்பாற்றலாக மாற்றலாம் என்பது பற்றி உங்களுடன் கலந்துரையாடியது. தொடர்ந்தும் இது மாதிரியான மிக சிறந்த மோட்டிவேஷன் சைக்காலஜிக்கல் வீடியோக்களுக்காக எமது இந்த சேனலிற்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எம்முடன் இணைந்திருங்கள். ரொம்பவும் நன்றி.